தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்து வந்த பள்ளி மேலாண்மை குழு ஆசிரியர் ரமணி என்பவர் தனது காதலனை திருமணம் செய்ய மறுத்ததால் காதலன் மதன்குமாரால் நேற்று கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். கொலையான ஆசிரியை குடும்பத்திற்கு நிவாரணமாக ரூபாய் 5 லட்சம் முதலமைச்சர் அறிவித்தார். இந்நிலையில் பட்டுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கொலையான ஆசிரியை ரமணியின் தந்தை முத்து, தாயார் முத்துராணி ஆகியோரிடம் ரூபாய் 5 லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். கொல்லப்பட்ட ஆசிரியர் குடும்பத்தின் சார்பில் வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என அப்போது அமைச்சரிடம் மனு அளித்தனர். அப்போது தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, சட்டமன்ற உறுப்பினர்கள் பேராவூரணி அசோக்குமார், பட்டுக்கோட்டை அண்ணாதுரை, மாவட்ட வருவாய் அலுவலர் தே. தியாகராஜன், வருவாய் கோட்டாட்சியர் ஜெயஸ்ரீ, பட்டுக்கோட்டை வட்டாட்சியர் சுகுமார் மற்றும் அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.
அமைச்சர் பொறுப்பேற்றிருக்கிற நான், மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளர், கோட்டாட்சியர் உள்ளிட்ட எல்லோரையும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளெல்லாம் வரவழைத்து நேற்று இரவு நடந்த சம்பவம்லாம் பார்த்தோம். வைத்த கோரிக்கை கேட்ட அடுத்த 10 நிமிடத்துக்குள்ளாக முதலமைச்சருடைய அறிவிப்பு, இந்த குடும்பத்தின் ஆறுதலுக்கு சுமார் 5 லட்சம் ரூபாய் இன்றைக்கு வழங்கப்படுகிறது. பணத்துக்காக அல்ல, எவ்வளவு கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது. ஆனால் முதலமைச்சருடைய இதுக்கு இதை ஒப்படைக்கிறேன்.
அண்ணா, இருங்கண்ணா. கையை நீட்டாதீங்க யாரும்.
அதான் இப்ப கை நீட்டாதப்பா.
நீ கை நீட்ட வேணாம். நான் கை நீட்ட வேணாம். நார்மலா.
அண்ணா, அண்ணா, அண்ணா. அப்பா, எடுத்துக்கோங்கப்பா. ஓகேப்பா.
ஓகேண்ணா, எடுங்க எடுங்க.
எம்எல்ஏ எம்பி
என்னைக்கு இருந்தாலும் அவனுக்கு முடி வரணும். அவன் வெளியில வந்தானா என்னைக்கு இருந்தாலும் இந்த இடத்துக்கு நானும் வருவேன். கேட்போம்.